தமிழகத்தில் மிதமான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எத்தனை தேதிகள் வரைக்கும் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். வரக்கூடிய இந்த ஜூலை இறுதி வரைக்கும், இந்த மாதம் முடியும் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. கடந்த 24 மணி நேரத்திலும் பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழையும் பெய்திருக்கிறது. இனி வரும் நாட்களில் இரவு நேர மழை பொழிவாக அதிகம் எதிர்பாருங்க. ஏன்னா எல்லாருமே வந்து மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கே மழை வருமா அப்படின்றத எதிர்பார்ப்புகளோட இருக்கீங்க. ஏன்னா எல்லா நேரமுமே நமக்கு ஒரே நேரத்துல நமக்கு மழை தொடங்காது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து நேரங்கள்ல வித்தியாசம் இருந்தாலும் மழை பொழிவுல நமக்கு எந்த குறையுமே இருந்ததில்லை. ஏன்னா ஒரு சில நாட்கள்ல நமக்கு இரவு நேரங்கள்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில நாட்கள்ல நள்ளிரவு நேரங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக இருக்கும். அப்போ எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத முதலாவது தெரிஞ்சுக்கணும். அதற்கு நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். ஆனா அது ஒரு மிதமான மழையாகவே இருக்கும். அதாவது கனமழையோ மிக கனமழையினுடைய தீவிரமோ இல்லாம தமிழ்நாட்டுல பெரும்பாலும் மிதமான மழையா இருக்கும். அந்த மிக கனமழை மற்றும் கனமழையினுடைய தீவிரம் எங்க இருக்கும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளில் மட்டும்தான் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போது. கண்டிப்பா இதை குறித்து நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நண்பர்களை நீங்க எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கும் இரவு நேர மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. அப்ப இரவு நேரங்கள் அப்படின்னா ஒரு 8 மணிக்கு பிறகு, இரவு நேரங்கள்ல ஒரு 8 மணிக்கு பிறகு பரவலாக மிதமான மழை, ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் ஆங்காங்கே கனமழையாக இருக்கும். முதலாவதா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில், அதாவது பகுதியாக ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை, ஆங்காங்கே சற்று கனமழையாக இருக்குமே தவிர எல்லா பகுதிகளிலுமே மிக கனமழை அப்படிங்கிறது புரட்டி போடாது. ஏன்னா அதற்கான மழை தீவிரம் கிடையாது. சில இடங்கள்ல தரை காற்று பலமாக வீசும். ஆனா மழை பார்த்தா மிதமான மழையா தான் இருக்கும். ஒரு 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்துல தரை காற்று பொறுத்த வரைக்கும் சற்று பலமாக வீச வாய்ப்பு. ஆனா மழை அளவுல எடுத்து பார்க்கும்போது 2 சென்டிமீட்டர் இல்லைன்னா ஒரு 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் வட தமிழக கடலோர பகுதிகளில் பதிவாகக்கூடும். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்கள், அப்புறம் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுன்னு இங்க இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள்ல மிதமான மழை மற்றும் லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். அதாவது உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டுமே பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அநேக இடங்களில் வானம் மேகமூட்டமாக காணப்பட்டாலும், அதாவது காலை முதல் பகல் நேரங்கள் வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் நமக்கு மிதமான மழை பொழிவும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.
நிறைய இடங்கள்ல தக்காளி விவசாயிகள்லாம் தொடர்ந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மழையினால அந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய இடங்கள்ல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனாலும் இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 5 முதல் 6 நாட்களுக்கு இருக்கும். அப்புறம் ஆகஸ்ட் மாதங்கள் தொடங்கி அந்த முதல் வாரங்கள்ல உங்களுக்கு கணிசமாக வெயில் வர ஆரம்பிக்கும். அதே போல இந்த குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக இந்த குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பகல் நேரங்களில் கடந்த சில நாட்களாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. இந்த குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 நாட்கள்ல தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவுபடுத்தி சொல்லியாச்சு. அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். குறிப்பா நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மிதமான மழை பொழிவு. மாலை நேரங்களுக்கு பிறகுதான் நமக்கு மழை கிடைக்கும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் மிதமான மழை, லேசான மழை இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட அநேக இடங்களில் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே கிடைக்கும். அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த ஜூலை முதல் 2 வாரங்கள் எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக மோசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட 39 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஒரு மே மாதத்துல ஒரு வெயில் எப்படி பதிவாகுமோ அது போல இந்த ஜூலை முதல் 2 வாரத்துல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. இப்ப அது எல்லாமே நமக்கு குறைந்து ஒரு இதமான சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் வானிலை நிலவி கொண்டிருக்கு. அவ்வப்போது நமக்கு மிதமான மழையும் கிடைத்து கொண்டிருக்கு. இந்த வானிலை அடுத்து வரக்கூடிய 4லிருந்து 5 நாட்களுக்கு கண்டிப்பா டெல்டா மற்றும் தென் மாவட்டத்திலும் இருக்கும். தென் மாவட்ட பகுதிகளில் கனமழைன்னு சொன்னா விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல்ல பகுதியாக மிதமான மழை பொழிவு, சிவகங்கை, ராமநாதபுரத்துல பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்கேயுமே கூட மாலை நேரங்களுக்கு அப்புறமா தான் நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் பத்தி கொஞ்சம் அதிகமாவே பார்க்கலாங்க. ஏன்னா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குறிப்பாக உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்கள், அதை தொடர்ந்து நீலகிரியினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். அதே போல கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கெல்லாம் வந்து மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக இருக்க வாய்ப்பு. காரணம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் அந்த மலை பகுதிகள் எல்லாமே கனமழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்கும். அதே கோயம்புத்தூர்ல நம்ம நகர பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக இருக்கும். ஒரு லேசான மழை மற்றும் மிதமான மழையா இருக்கும். தேனி மாவட்டங்கள், கம்பம், போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கெல்லாமே விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. 24 மணி நேரமும் தொடர்ந்து மழை பெய்யாது. அவ்வப்போது நமக்கு மழை கிடைத்தாலும் அது ஒரு கனமழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு தேனி மாவட்டத்துல. தென்காசி மாவட்டத்துல புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, இந்த இடங்கள்ல நமக்கு நிறைய இடங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டாலும் இந்த அருவிகள் போன்ற இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக செங்கோட்டை பகுதிகள், செங்கோட்டை, குற்றாலம் போன்ற இடங்கள்ல சற்று மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கணிசமாக அதிகரித்து காணப்படும். இரவு நேரங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்த்திருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டங்கள் கொளச்சல், எரணியல், புத்தரணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அநேக இடங்களில் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே பலத்த மழை இருக்கு. கர்நாடக மாநிலங்கள், கேரளா மாநிலங்கள், அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, ஒரிசா, சத்தீஸ்கர், பீகார் உள்ளிட்ட இடங்களிலும் பல்வேறு பகுதிகள், அதாவது அநேக மாநிலங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் நமக்கு மிதமான மழை, லேசான மழை, சில இடத்துல கனமழைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா மற்ற மாநிலங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை பொழிவு, எங்கு பார்த்தாலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகிட்டு இருக்கு. இந்த செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழை நீடிக்கும். அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அக்டோபர் மாதத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை, அது குறித்து இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் எப்படி நமக்கு தென்மேற்கு பருவமழை ஒரு கூடுதல் மழையை கொடுத்துக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டுல ஒரு கூடுதல் மழை பொழிவோடு தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய புயல் சின்னங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் தொடர்ந்து தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.